இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா. இந்த முட்டை மசாலா எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை தோசைக்கல்லை வச்சுக்கணும். தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு ரெண்டு முட்டை நறுக்கு ரொம்ப ஈஸியானதான். ரொம்ப நீங்கள் நல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிக்காதவங்களுக்கு கூட, முட்டை பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் நறுக்கின வெங்காயத்தை லைட்டாக தூவி விட்றேன். இப்படி லைட்டாக தூவி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி லைட்டாக தூவி விடுங்க. நல்லா லைட்டாக அப்படியே லைட் லைட்டாக அப்படியே தூவி விட்ருங்க. அடுத்து அடுத்து வந்து நான் இட்லி பொடி தூவுறேன் லைட்டாக. தேவையான அளவுக்கு உப்பு லைட்டாக தூணும். ஆனால் நீங்கள் இந்த முட்டை ஊற்றும் போது சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே அதுக்கு மேலே லைட்டாக வந்து எண்ணெய் மட்டும் விட்டுக்கோங்க. அது சுற்றிலும் உள்ளே வந்து நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு கொத்தமல்லி அது மேலே லைட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு இதை நம்ம திருப்பி போட போகிறோம். இதை திருப்பி போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க. இது சுற்றில உள்ள இங்கே உள்ள ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸில் திருப்பிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு முட்டை மசாலா ஆம்லேட்.